சந்திப்புகள் என்பது இறைவன் நமக்காக ஏற்படுத்துறது. நீங்களும் நானும் சந்திக்கணும், நீங்களும் நானும் பேசணும்னு எழுதி வச்சிருந்தா பேசும்யா. என்னையா திடீர்னு பார்த்தா லியோனி மாதிரி பேசுறேன்னு பாப்பீங்க. இன்னைக்கு சில பொருள் காட்டும் யா, அந்த பொருள் வேலை செய்யும் பாருங்க, அப்படி வேலை செய்யும். இப்ப நான் காட்டக்கூடிய ஒரு பொருள் என்ன பொருள்னு பாக்குறாங்களா? இது வந்து அஸ்தாவசியமாய் நிறைய பேர் கேக்குறாங்க, இது எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி சின்ன டப்பாவில தான் வரும். இது எப்படி உங்க வீட்டுல வேலை செய்யணும்னா, இந்த பொருள் வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டுல தெய்வ சக்தி இருந்தா இதை திறக்கும் போது நல்லா வாசனை வரும். இதை வச்சுக்கிறதுக்கு பல வகையான விஷயம் இருக்குது. உங்க வீட்டுல தீய சக்தி இருக்குதுன்னா இது வாசனையே வராது. யோசனை வரும், ஏன்டா வாங்கினான்னு. இது என்ன பண்ணணும்னா, உடம்புல ஆறு இடத்துல வைக்கலாம். ஒன்னும் மணிக்கட்டுன்னு வாங்கும், இந்த இடத்துல லைட்டா தடவிக்கலாம். அப்பப்போ மோந்து பார்த்துக்கினே இருந்தா உங்களுக்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு புருவம் இணையிற இடம், மூணாவது இந்த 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 புருவம், நாலாவது உச்சந்தலை, அஞ்சாவது தொப்புளு, ஆறாவது பிறப்பு உறுப்புல இருக்கிற முடை. இந்த ஆறு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல தடவுனாலும் வேலை செய்யும், ஆறு இடத்துல தடவுனாலும் வேலை செய்யும். ஏன்னா இது இருபத்தி ஏழு வகையான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. இது உங்க வாழ்க்கையில மாறிச்சனா அதை விட பிரசாதம் பிரமாதம் எதுவுமே இருக்க முடியாதப்பா. இது மட்டும் இல்ல, இந்த அஸ்தாவசியமை வாங்கி யூஸ் பண்ணிட்டு ஒருத்தரே பதினாறு பன்னெண்டுலாம் வாங்கி இருக்கிறாங்க. இது இப்போ சும்மா எக்கனாமிக்கல் பட்ஜெட்னு வாங்கல, ஏழை எளிய மக்களுக்காக பயன்படுத்தணுன்றதுக்காக வெறும் தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறோம். நீங்க வாங்கி பயன்படுத்திட்டு கேட்டுக்கினே இருப்பீங்க. இது அவ்வளோ அற்புதமான பொருளோ. யாருக்கு வேலை செய்யணும்னு டொப்ப டப்புன்னு வேலை திறக்குதோ அவங்களுக்கு தான் வேலை செய்யும். அதனால மக்களே, இது வாங்குறதும் வாங்காம போறதும் உங்களோட விருப்பம் தான். இதை நான் சொல்றது சொல்லாம போறதும் என்னோட விருப்பம் தான். இது நீங்க பார்க்கணும், இதை கேட்கணும் என்றாலும் சொல்லி கொண்டிருக்க வேண்டியதெல்லாம் எல்லாம் ஜீவமயம் எல்லாம் பயம் என்று சொன்னாலும் இந்த பொருள் உங்களுக்கு வேலை செய்யணும் என்று என்றால் அது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். மக்களே, நான் சொல்றது சொல்லிட்டேன். இந்த அஷ்டவசியமை ரொம்ப பிரமாதமான பொருள். அதுக்கப்புறம் வாங்கிட்டு போயிருந்தாங்க, வாசனை வரலன்னா அது உங்க ஏரியா உங்க வீட்டுல தீய சக்தி இருந்தால் இது வாசனையா வராது. மறுபடியும் சொல்லிடுறேன், இது வந்து முதல் நாள்ல இருந்தே வேலை செய்யும். இது முதல் நாள்ல இருந்தே மைய வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது அப்படியாப்பட்ட பொருள்பா, இந்த பொருள் வந்துச்சுன்னு வச்சுக்கோ வேற மாதிரி போயிடுவாப்பா. இது எந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த பொருள் வந்து வேலை செய்யும். ஆனா நம்பிக்கை இல்லாம இதை வாங்கிட்டு போனா ஒண்ணுமே வேலை செய்யாது. நீ வேலை செய்யும்னு நினைச்சா இது வேலை செய்யும், நீ வேலையே செய்யாதுன்னு நினைச்சா இது வேலை செய்யாது. நிறைய மக்கள் மிமிக்ரி கேட்டதுனால
அந்த வாய்ஸில் கொஞ்சம் பேசி இந்த ப்ராடக்டை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னாங்க நிறைய மக்கள்.
அதுக்காக தான். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சொன்னாங்க, இந்த பொருள் சில நேரத்துல எனக்கு வேலை செய்யலைன்னு. நிறைய மக்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இதை நீங்க வாங்கணும்னு உங்களுக்கு பகவான் பிரார்த்தம் இருந்தா தான் நீங்க லைன்லயே வருவீங்க. இல்லாட்டி சும்மா மூணு பேரு ரெண்டு பேரு ஒருத்தர் ஜீரோ வியூஸ் கூட வரும். அவளுக்கெல்லாம் இது போகணும்னு எழுதப்படலை. யாருக்கு போகணும்னு எழுதப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு மட்டுமே இந்த அஷ்டவசியமை சாத்தியமாகும், சத்தியமாகும். இந்த அஷ்டவசியமையில இன்னொரு சமாச்சாரமா இருக்குது. அதாவது இது ஒரு நாள்லயே வேலை செய்யலாம், ரெண்டு நாள்லயே வேலை செய்யலாம். ஆனா மந்திரம் இருக்குது இதுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும். இப்போ ஒரு வேலை விஷயமா போறீங்கன்னா அதுக்கு ஒரு மந்திரம், ஒரு தொழில் விஷயமா போறீங்கன்னா அதுக்கு ஒரு மந்திரம், ஒரு கடன் விஷயமா போறீங்கன்னா அது ஒரு மந்திரம், ஒரு பண விஷயமா போறீங்கன்னா அது ஒரு மந்திரம், அது போல பொம்பளை விஷயத்துக்காக போறீங்கன்னா அதுக்கு ஒரு மந்திரம், இல்ல பொம்பளைங்க ஆம்பளைங்க வந்து வசியமாகணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கு ஒரு மந்திரம். இப்படி பல வகையான மந்திரங்கள் இருக்குது. இது இறைவன் உங்களுக்கு எங்க மூலம் பிரார்த்தனை நிறைவேறும்னு நினைச்சா ஏ நிறைவேறும், நிறைவேறாத நினைச்சா நிறைவேறாது.
ஏ தம்பி, இது நிறைய மக்கள் வாங்குறாங்க. கரெக்டா பயன்படுத்துறவங்க யூஸ் பண்ணா பெரிய ஆள் ஆயிடுறாங்க. யூஸ் பண்ணாம சுத்திக்கிட்டு எங்கெங்க போய் காசு ஏமாந்துட்டு தலையை சொந்தின்னு இருந்தா அது வேலைக்கே ஆகாதுடா தம்பி. இது அவ்வளோ அஷ்டவசியமே. வியாபாரத்துக்காகலாம் இது கொடுக்கல, இது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு.
நிறைய மக்களுக்கு தர முடியாது. யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா என்னை தேடி வருவாங்க. ஆறு மாசம் கழிச்சு வீடியோ பார்த்துட்டு வந்தவங்களும் இருக்காங்க, ஒரு வருஷம் கழிச்சு வீடியோ பார்த்துட்டு வந்தவங்க இருக்காங்க. இப்போ ஒரு இந்த வீடியோ பதிவு போடுறதுக்கு முன்னாடி பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் மை வாங்குறதுக்காகவே வந்துட்டு போனார் அப்படின்னா பாத்துக்கங்க, அவ்வளோ பர்ஃபெக்ட். சென்னையா இருந்தா நாங்க டைரக்டா வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துட்டு காசு வாங்கிக்குவோம். வெளியூரா இருந்தா கொரியர் தான். மையோட விலை ஆயிரம் ரூபாய், டெலிவரி சார்ஜ் கொரியர் சார்ஜ் எல்லாமே இரநூறுபா. ஜிபேவில் பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு போட்டு விட்ருவோம். நீங்கள் அதுக்கப்புறம் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு பயனடையலாம். ஏன்னா நாய் குட்டி போட்டாலும் பத்து நிமிஷம் நடக்குது, மனுஷ குட்டி போட்டாலும் பத்து நிமிஷம் நடக்குது. இந்த மை உங்களுக்கு கிடைக்கணும்னு எழுதியிருந்தா தான் கிடைக்கும். இல்லாட்டி எவ்வளோ நாள் ட்ரை பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. இது வந்து அவ்வளோ ஒரு பெரிய பொருள். அதனால நம்ம டேலண்ட்டையும் காட்டிட்டு இந்த பொருளை பற்றி சொன்னாங்க.
நிறைய பேர் எப்படி சார் இருங்க அப்படின்னாங்க. இந்த ஒரு மை மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரும். ரொம்ப மொத்தமா அப்பிக்க கூடாது, இதை மைல்டா வைக்கணும். இந்த லைட்டா இதை நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அவ்வளவுதான், இவ்வளவுதான். லைட்டா இப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னாலும் பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஆறு இடத்துல உடம்புல வைக்கணும். இது வைக்கும் போது வாசனை தூக்குச்சுன்னா உங்க வீட்டுல தெய்வ சக்தி, குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லா அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். இது ஓப்பன் பண்ணி சுத்தமா வாசனையா வரலீங்க ஏ அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க வீட்டுல தெய்வ சக்தி இல்லை, குலதெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இது அற்புதமான ஒரு பொருள். இது அஸ்தவசியமை. நாங்க வித்தியாசமான பொருட்களை கொண்டு தயார் பண்றோம். சேனல் மூலமே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டுங்க. ஏ இறைவன் இப்போ அஷ்டலக்ஷ்மி மை மூலமா உங்க வீட்டு கதவை தட்டுறாரு. ஏ கப்புன்னு கதவை திறந்து வரவேற்றுனா புத்திசாலி நீங்க தான், உலகத்துல அறிவாளி. இப்போ அடுத்து காட்ட போறது ஒரு பொம்மை. நேயா இது பொம்மை வச்சுக்கிட்டு விளையாடிங்கிற அப்படின்னு கேட்பீங்க. இந்த பொம்மை பவர்ஃபுல்லா வேலை செய்யும். இந்த பொம்மைக்கு மல்லிப்பூ சுத்தணும். மல்லிப்பூ சுத்தும் பொழுது இந்த பொம்மை ஆட்டோமேட்டிக்கா இப்போ எதிரினா எதிரி கிட்ட போய் உங்க பக்கம் நியாயம் இருந்தா போய் கேட்கும். இது உருவேத்துவோம். அந்த உருவேத்துற மெத்தடை நான் உனக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஐயா இப்படி இதை இதை சொல்லி இதை உச்சரிங்க அப்படின்னு. இதுக்கு கரெக்டா ஒரு பத்து நிமிஷம் நேரம் ஒதுக்கணும். இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வந்ததற்கு, இந்த பொம்மைக்கு வந்ததற்கு பிறகு பொம்மைய உங்க வீட்டு பூஜை அறையில வச்சுட்டு இல்ல தனிமையில வச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நான் சொல்ற மெத்தட்ல இதுக்கு மல்லிப்பூ ஃபுல்லா சுத்திட்டு அதுங்கிட்ட சொல்லணும், என்னுடைய எதிரி இவங்க வந்து ஈரிய குறையணும் அப்படின்னா வீரிய குறையும், இல்ல என் எதிரிக்கு ஏதாவது தாக்குதல் வரணும்னாலும் தாக்குதல் வரும், என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாரு மேலதிகாரி, அதுக்கு ஒரு வழி பண்ணுங்கனாலும் பொம்மை போய் வேலை செய்யும். ஆனா உங்களுடைய பிரார்த்தனை வைத்துதான். நீங்க நான் சொன்னது செய்யலைன்னா பொம்மை பொம்மையாவே தான் இருக்கும், உண்மையா இருக்காது. இதுக்கு நீங்க உருவேத்திட்டீங்களா இது பாட்டுக்கு இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது வேலை செஞ்சாலே உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகள் தீரும். அதனால what they will expect that you are taking கிராமத்து ராஜா. என்னடா பாரதி ராஜா மாதிரி பேசுறேன்னு பார்க்கல, எல்லா குரலும் பேசுவேன். ஏன் முன்னூத்தி ஐம்பது வகையான வாய்ஸ் பேசணும்னா பாத்துங்க. ஏன் அது மட்டும் இல்லாம இப்ப சொன்னது அஷ்ட வசிய பொம்மை, இதுக்கு பேரு. மல்லிப்பூ சுத்தினீங்கன்னா இது வேலை செய்யும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் கேட்டது கிடைக்கும். மூணாவது தாயத்து. இது வந்து இருக்கிறதுலே லோ பட்ஜெட், வெறும் முந்நூறு ரூபா தான். இது வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னா உடம்புல இது படணும், டச் ஆகணும், இந்த உடம்புல இப்படி படணும். மூணு இடத்துல இதை பயன்படுத்தலாம். ஒண்ணு கையில கட்டிக்கலாம், கழுத்துல நான் கட்டியிருக்கேன் பாருங்க, கழுத்துல நான் கூட கட்டியிருக்கேன். ஆஹ் கழுத்துல கட்டலாம், கட்டியிருக்கேன் பாருங்க. ரெண்டு தாயத்து இருக்கா? ம் ரெண்டுமே பவரு, ஜனவசியம். எப்படியாப்பட்ட ஆளா இருந்தாலும் என்கிட்ட ஈர்த்துன்னு வந்து கொடுத்து கொண்டு வந்து விட்டுரும். டெய்லி வருமானத்தை ஏதாவது கொடுத்துட்டே இருக்கும் இந்த தாயத்துடைய எஃபெக்ட். மூணாவது அர்ணா கயிறு. மூணுமே ஸ்கின்ல படணும், உடம்புல பட்டா மட்டும்தான் இது வேலை செய்யும். இது உள்ள ஒரு அபூர்வ பொருள் ஒண்ணு வச்சிருக்கோம், அந்த பொருள் தான் உங்களுக்கு எஃபெக்டிவா காட்டும். எது கொடுத்து உங்களுக்கு வேலை செய்யலைன்னா உங்களுக்கு கட்டு இருக்குன்னு அர்த்தம். அது கட்டுன்றது சில சூட்சம ரகசியங்கள் இருக்குது. அந்த கட்டை உடைக்கிறதுக்கு கூட நான் ஐடியா கொடுத்துருவேன். அந்த ஐடியா கொடுத்துட்டு நீங்க அந்த கட்டை உடைச்சிட்டீங்கன்னா பக்காவா கிளியர் ஆயிடும். அதுக்கு ஆஹ் சில வழிமுறைகள்லாம் இருக்குது. வீடியோ காலில் தான் வரணும் ஆஹ் கட்டு உடைக்கிறதுக்கு. ஆணாக இருந்தால் ஆஹ் வரலாம், பெண்ணாக இருந்தாலும் வரலாம். கொஞ்சம் கட்டு உடைக்கிறது கொஞ்சம் கூச்சம் இல்லாத ஆட்களா இருந்து வாங்க. இல்லைங்க நாங்களே வீடியோ கால்லாம் வேணாங்க, நாங்களே பண்ணிக்கிறோம், ஐடியா மட்டும் சொல்லுங்கன்னா மெத்தட் சொல்லி கொடுத்துட்றேன். இந்த கட்டு உடைச்சிங்க. நான் கொடுக்குற எந்த பொருளுமே உங்களுக்கு வேலை செய்யாத பட்சத்தில், வேலை செஞ்சதுன்னா நீங்க பர்ஃபெக்டு, வேலை செய்யாட்டி ஏன் நான் பர்ஃபெக்டு. அதனால இந்த கட்டு உடைச்சால் மட்டும்தான் சிலதெல்லாம் வந்து நமக்கு சாத்தியமாகும், சத்தியமாகும். நான் சொல்லியிருக்கக்கூடியது மூணு பொருள்: அஷ்டவசியமை, அஷ்டவசிய பொம்மை, அஷ்டவசிய தாயத்து. இது முந்நூறு ரூபா, இது ஆயிரத்தி ஐநூறு ரூபா, இது ஆயிரம் ரூபா. மூணு பொருள். எது வேணுமோ உங்க பட்ஜெட்டுக்குள்ள கட்டுப்படி ஆச்சுன்னா பண்ணுங்க. இதெல்லாம் வெளியில யாருமே ரகசியம் சொல்ல மாட்டாங்க. நான் வெளிப்படையா போட்டு உடைக்கிறேன். ஏன்னா நிறைய மக்கள் பயனடையணும் அப்படின்றதுக்காக. என்னால நூறு பேர் இரநூறு பேருக்கெல்லாம் கிளியர் பண்ண முடியாது. மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் அவங்க வந்தா போதுங்க. ஏன்னா நம்பாத ஐநூறு பேரை விட நம்புற அஞ்சு பேர் தான் எனக்கு தேவை. எனக்கு இது பிசினஸ் இல்ல, இது ஒரு சர்வீஸ். கரீனா கபூர் கனவுல வந்த மாதிரி இந்த பொருள்லாம் உங்களுக்கு நினைவிலேயே வருது.